பாலஸ்தீனியர்கள் அழிக்கப்பட அழிக்கப்பட இப்போ இந்த ஜோர்டான்ல இந்த மாதிரிலாம் மக்கள் கொந்தளிப்பு இருக்குல்ல, இது வந்து பிரம்மாண்டமாக வெடிச்சிரும், கண்ட்ரோலில் நிற்க முடியாது. அடுத்து பிடிச்சிருச்சு, அடுத்தவன் என்ன பண்ணுவான்? அல்லக்ஸாவை தூக்குவான், அல்லக்ஸாவை தட்டுவான். யாரு? இஸ்ரேலு. கேட்டு என்னம்பா, ஹமாஸ் போட்ட குண்டு இங்கே இதில் விழுந்துச்சும்பா. அதான் பேடி பைய உண்மையோடு பேச மாட்டானுங்க, நாங்கள் தான் அடிச்சோன்ட்டு. கேட்டால் நம்ம ஹமாஸுடைய மிசைல் அடிச்சது, இது பார்த்தா ஈரான் மேடு மாதிரி தெரியுதுன்பா. ஸ்பேர் பார்ட்ஸ் ஒன்று எடுத்துகிட்டு வந்து காமிச்சு எவிடன்ஸு ஈரான் மேடு மாதிரி இருக்குது அப்படிம்பா. இந்த அக்கப்போரில் நடந்துடும். ஆனால் அல்லக்ஸாவை தூக்கிட்டாங்கன்னா அரபு நாடுகள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய த்ரெட்னிங்குள்ளே வந்துடுவாங்க. அங்கே இருக்கிற போலீஸுக்கும் பெருசாக இதெல்லாம் கிடையாது, பவர்லாம் கிடையாது. ஏன்னா ரொம்ப அதிகாரம் கொடுத்தா என்ன ஆயிரும், மன்னருக்கு எதிராக புரட்சி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கம்மியான பவர் தான் கொடுத்துருக்குறாங்க. அத்தனை பேர் ஒரே நேரத்தில் கிளர்ந்து எழுந்தாலாம் ஒன்றும் பண்ணாமலாம் இருக்க முடியாது. அதனால் அந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அரபு ஸ்ப்ரிங்கு மறுபடியும் உருவாகும். உருவாகும் போது அரபு நாடுகளில் ஒரு அமைதி அற்ற சூழல் ஏற்படும். ஹஜ்ஜு கைவிடப்படும். அந்த நேரத்தில் அமீரே இருக்க மாட்டார், ஹஜ்ஜே நடக்காது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மன்னர்கள் எல்லாம் கடாஃபிக்கு என்னாச்சு லிபியாவில், அந்த பொசிஷனுக்கு வந்து ஜோர்டான் மன்னரும் ஆயிடுவார், சவுதியும் இருக்கட்டும், குவைத்தும் இருக்கட்டும், இந்த கத்தாரு எது எதெல்லாம் தடுத்ததோ தன்னுடைய மக்களை, நீ விட்டுருந்தா நாங்கள் போய் காப்பாற்றிருப்போம், உங்களால் என் சகோதரர்களுடைய உயிர் போயிருச்சு. ஏன்னா ரிலேஷன் இருப்பாங்கல்ல, பக்கம் பக்கம் தானேங்க. அதெல்லாம் ஒரு காலத்தில் ஒரே நாடாக இருந்தது தானே ஓட்டமன் எம்பையரில் இருக்கும்போது. அப்போ மாமா வீடு அங்கே இருந்திருக்கும், சித்தப்பா வீடு அங்கே இருந்திருக்கும், எல்லாமே அங்கே வந்து ஜோர்டானு இதெல்லாம் சிரியா இதெல்லாம் வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருந்திருப்பாங்க. அப்போ அவங்களுடைய இந்த சென்டிமெண்ட்ஸ் வந்து, அதுவும் இந்த இனம் நிறைய இருக்குது, குர்து இனம் இருக்குது, அந்த சென்டிமெண்ட்ஸ் இருக்குது, லாங்குவேஜ் சென்டிமெண்ட், எல்லாரும் அரபு பேசக்கூடியவங்க, அந்த சென்டிமெண்ட்ஸ் இருக்குது. அப்போ அது எல்லாமே வைக்க பார்க்கும்போது இந்த ஹதீஸு நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ரசூலா சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, தஜ்ஜால் வெளிப்படுவதற்கு முன் கடுமையான பஞ்சம் ஏற்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உடனே நான் அரபுகள் எங்கே இருப்பார்கள் என்று கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்கள் மிகவும் சொற்பமாகத்தான் இருப்பார்கள் என்று கூறினார்கள். அப்போ அரபுகள் சொற்பமான எண்ணிக்கைக்கு போயிடுவாங்க. இது நடக்கணும் அப்படின்னா இதெல்லாம் கனெக்ட் பண்ணீங்கன்னா இருக்கிறது ஒரு இது எப்படி நடக்கும்னு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ காசா அடித்ததுக்கப்புறம் புரியும், இப்படி தான் நடக்கும் போல இருக்கு. ஏன்னா நானும் பார்த்தேன் அந்த செவுரு இவ்வளோ அது இருக்கு, 100 அடி பக்கமாக இருக்க மாட்டிருக்கு. அது ஜோர்டானில் செவுருலாம் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு இருக்குன்ட்டு, அதில் ஏறுறான்.
அங்கேருந்து பொத்துன்னு விழுந்தானா கை காலெல்லாம் உடஞ்சிரும். அதில் ஏறுறதுக்கு ட்ரை பண்ணுறான். பல பேர் பார்டர் கிராஸ் பண்ணுறதுக்கு இப்போ துடியாக துடிச்சிட்டு இருக்காங்க. எல்லா ஏரியாலையுமே எல்லா பார்டருமே முஸ்லீம்கள் கிராஸ் பண்ணுறதுக்கு துடியாக துடிச்சிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் வன்முறை சிந்தனை இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, டபக்கு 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 டபக்குன்ட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கிறாங்க. போயும் ஒன்றும் புண்ணியம் கிடையாது. போனீங்கன்னா கடைசி ஸ்டாப்பு துருக்கி அல்லது சிரியா, அந்த பக்கம் போனீங்கன்னா ஜோர்டானு, இந்த பக்கம் போனீங்கன்னா எகிப்து. இதை தாண்டி ஒரு புல்லு கூட ஈ காக்கா கூட எந்த இடத்துல போக முடியாது. அவன் அடிக்கிற வரைக்கும் அடி அவங்க தான் வாங்கி ஆகணும். அவங்களும் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்காக எந்த உதவியும் நீங்கள் செஞ்சிடாதீங்க. யாரு? ஹமாஸ் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு பொருளாதார உதவியோ எங்களுக்கு ஆள் பலமோ ஆயுத பலமோ இதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, துவா செய்யுங்க போதும், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் பார்த்துக்குறோம். இது நாங்கள் இதை எப்படி டீல் பண்ணுங்கிறது எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் அந்த கரேஜ் பாருங்க, சுப்ஹானல்லாஹ். இத்துளூண்டு கூட்டம் இவ்வளோ பெரிய மலையோட எப்படி திம்மா நின்று வருது. அப்போ அந்த உம்மத்துடைய பவரை பார்த்துங்க. அப்போ உம்மத்தை ஆக்டிவேட் ஆச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பாரு. சரி, இது நடந்தது, நடக்க போகலாம் அப்படிங்கிறது சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். நடந்த விஷயம் என்ன, இனி என்ன நடக்கும், மேக்ரோ லெவலில் விவரிச்சிருக்கேன். ரொம்ப டீப்பாக அப்டேட்லாம் போகாதீங்க, அது யூஸ்லெஸ் கல்வி. இன்னைக்கு 48 டேங்க் வந்துச்சு. இப்போ இந்த தமிழ் பொக்கிஷம் அப்டேட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பைத்தியம் பிடிச்சிரும், புரியுங்களா? ஃபுல் எல்லா அப்டேட்டும் பார்த்தவங்க யார்? யாராவது நிறைய பேர் இருப்பீங்க. எங்க சொல்லுங்க பார்ப்போம். எல்லாம் மண்டையிலேருந்து போயிருக்கும். அது எழுதுனா மட்டும்தான் மைண்டில் நிற்கும். மொத்த அப்டேட் ஒன்று தான், காசா அடிச்சிச்சு, இது உள்ளே போச்சு, இவ்வளோ இருந்தால் போதும், அவ்வளோதான். இவன் அடித்தான், இது இவனுக்கு ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு இவன் திருப்பி அடிக்கிறான், அடுத்தது இவன் இதை பிடிக்க போகிறான். இவ்வளோ பச்சிங்க, இதுதான் அப்டேட்டு. இதை தாண்டி இன்னைக்கு வந்து இந்த அமைச்சர் வந்தார், அந்த அமைச்சர் வந்தார், அவர் வந்து பேசிவிட்டார், அவர் பேசிவிட்டார், UAE இறங்க போகிறது, அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. எல்லாம் எதில் போய் முடிஞ்சிரும்னு பார்த்தீங்கன்னா மண்டை வெடிச்சு பைத்தியமாய் முடியும். என்ன அதில் வந்து இப்போ நமக்கு வேற காபரா பண்ணி வச்சிருக்காங்க. 2 நாளைக்கு முன்னாடி மெசேஜ் அனுப்பி திடீர்னு ஒன்று நடக்கும், ஆனால் நீங்கள் பயப்படக்கூடாது அப்படின்னு. என்ன மாதிரி நடக்கும் இல்லை, அது என்ன நடக்கும்லாம் சொல்ல முடியாது. திடீர்னு ஏதோ ஒன்று வச்சிருட்டே, என்னடா செஞ்சு வச்சிருக்கீங்க சொல்லிருங்கடா. இப்பதான்டா கொஞ்சமா தலது, இப்பதான் வாழ்க்கையில முளைச்சி இப்பதான் துளிர் விடுறோம், அதுலயே அறுத்துருவீங்களாட்ட இருக்கேன். சொன்னீங்கன்னா சட்டை விட்டுன்னு ஃபீல்டை மாத்தி போய் இருக்கிறதெல்லாம் வித்து போட்டு ஓடிடுவோம். ஒரு குழுவாவது கொடுங்களேன் ப்ளீஸ்.
கொஞ்சம் ஒரு இதே இல்லை, பேரிடர் வரலாம் அப்படின்னு. எந்த விதமான பேரிடர் வரதா இருக்கு, அது எப்போ வரதா தெரியல. அது எலெக்ஷன் டைம் வேற. அந்த பேரிடருக்கு முன்னாடி எலெக்ஷன் வருமா, இல்லை பேரிடருக்கு பின்னாடி எலெக்ஷன் வருமா? இப்போ நாம் என்ன பண்ணலாம்? இப்போ அடுத்த ஒரு விஷயம், இப்போ இதில் என்ன சொல்லிட்டோம், காசாவுடைய ஸ்டேட்டஸ் சொல்லிட்டோம். இப்போ உம்மத் வந்து நம்ம என்ன பண்ணணும் இந்த பொசிஷனில் அப்படின்னு பார்த்தா உணர்ச்சி வசப்படக்கூடாது. இங்கேருந்து பார்டர் கிராஸ் பண்ணுறதுக்கோ, இங்கே வந்து பார்த்தீங்களா நம்ம அவங்களுக்கெல்லாம் வந்து சிலம்பு சுத்த தெரியல, அதனால தான் நம்மெல்லாம் சிலம்பு சுத்த தெரிஞ்சோம்னு வச்சிங்களா, ஒருத்தன் அவன் துப்பாக்கி அடிக்கும்போது அப்படி சுற்றிட்டே இருந்தோம்னா இரும்பில் சிலம்பு வச்சுன்னா அது வராது. இப்படிலாம் நிறைய பேர் பயங்கரமாக ஐடியாஸ்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அல்லாவோட தொடர்பு ஸ்ட்ராங் பண்ணி, புரியுதா? கண்ணை ஒரு நிமிஷம் மூடிட்டு இப்போவே அல்லாஹ் கிட்ட கொண்டு போய் என்னை நிறுத்தினா நல்லா எவ்வளோ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஈமான உருவாக்குங்க. இது உருவாக்கிட்டீங்கன்னா நீங்கள் சேஃப்னு. இது என்ன நானே எனக்கே இல்லை அது, புரியுதா? இப்போ இந்த ஃபீலிங் வந்து எனக்கே இப்போ அட் ப்ரெசன்ட் இல்லை. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாம போச்சு இல்லையா, அப்போல்லாம் வந்து மரணம் வந்துரும்னு நினைக்கும். ஆனால் பயம்தான் வந்துச்சு, அல்லாஹ் போய் சந்திக்கிற ஆசை வரல. அப்போது அவ்வளோ அவ்வளோ பாவங்கள் பண்ணியிருக்கோம், இன்னும் வந்து அந்த ஸ்டேஜ் நம்ம அடையலை, இன்னும் ரொம்ப தூரம் நம்ம போக வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். நம்ம செய்ய வேண்டியது இதுதான். இப்போ இது இப்படி உட்கார சொல்கிறோம்ல, உடனே நம்மளை என்ன பண்ணுவாங்க, கண்டபடி திட்டுவாங்க கீழே கமெண்ட்ஸில், உட்கார சொல்கிறான், ஒன்றும் பண்ணக்கூடாதான், எந்த இதுவும் பண்ணக்கூடாதான். என்ன இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரசூல்லாவுடைய வழிகாட்டுதலும் இருக்குது. அதான் இந்த ஹதீஸ், Allahvin தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், விரைவில் குழப்பங்கள் சில தோன்றும், அவற்றுக்கிடையே மௌனமாக அமர்ந்திருப்பவர் அவற்றுக்காக எழுந்து நிற்பவரை விடவும், அவற்றுக்கிடையே எழுந்து நிற்பவர் நடப்பவரை விடவும், அவற்றுக்கிடையே நடப்பவர் ஓடுபவரை விடவும் சிறந்தவர் ஆவார். புரியுதா? அப்போ அவற்றில் யார் தம்மை ஈடுபடுத்திக் கொள்கிறாரோ அவரை அழிக்க அவை முற்படும். அந்த ஃபித்னா அவரை அழிச்சிரும். அப்போது யார் ஒரு புகலிடத்தை பெறுகிறாரோ அவர் அதன் மூலம் தம்மை தற்காத்து கொள்ளட்டும். எங்கேயாவது ஒரு ஓரஞ்சாரமாக ஏதாவது கிடைச்சதுன்னா அங்கே போய் இருந்து தற்காத்துக்குங்க. டிஃபென்ஸ் மோட்ல இருங்க, அட்டாக் மோடுக்கு போகாதீங்க. ஏன்? இங்கே நடக்கிற போர் எதுவுமே ஹக்குக்கு பாத்திலுக்குமானது கிடையாது. ஹக்குக்கும் பாத்திலுக்குமான போர் எங்கே நடக்குது? ஹமாஸும் இஸ்ரேலும் அடிச்சுக்கிறாங்க. அந்த இடத்துல போய் உங்களுக்கு கலந்துக்கிறதுக்கு இந்தியன் கவர்மெண்ட் அனுமதி கொடுத்துருக்கா? நடுவில் இருக்கிற ஏகப்பட்ட நாடுகள் பார்டர் வந்து உங்களுக்கு விட்டுருவாங்களா? வேலை கிடையாது. அப்போ என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அதே தான் சொல்கிறேன், சும்மா இருங்க. நீங்கள் நினச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஸ்ட்ராட்டஜிக்கலாகவும் அதான் கரெக்டுன்னு நான் சொல்கிறேன். அப்போ என்ன வந்து நீங்கள் திட்ட முடியாது.
ஒன்றும் பண்ணாதீங்கன்னு சொல்றது. புரியுதுங்களா? அப்போ என்ன பண்ண முடியும்? அதை விட ஒரு மூமின்களை உருவாக்க முடியுமா? ஒரு 4 பேருக்கு குர்ஆனுடைய ஃபஹம் ஏற்படுத்தி கொடுக்க முடியுமா? இந்த கொள்கையை வந்து அல்லாஹ்வுடைய அந்த ஹாக்கிமியத்தை வந்து பரவலாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியுமா? முஸ்லீம்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த குழப்பங்களை நீக்கி சகோதரர்கள் சகோதரத்துவத்தை ஏற்படுத்த முடியுமா? இதெல்லாம் தான் பணி, இதுக்கெல்லாம் தான் கூலி அல்லாட்ட. இப்போ இதுதான் அப்சலுல் ஜிஹாது. இதே வந்து மக்களை வந்து இன்னைக்கு முஸ்லீம்கள் இங்கே வந்து முஸ்லீமா இல்லைல்ல, அவங்கள முஸ்லீமா மாத்துறது முதல் கடமை நமக்கு. நமக்கு வந்து பாலஸ்தீன் பிரச்சனை இப்போ இருக்கிற பொசிஷனுக்கு நமக்கு நம்மளால எந்த கான்ட்ரிபியூஷனும் பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. அது சரியான ஸ்ட்ராட்டஜி கிடையாது. இது வந்து முஸ்லீம்ல ஹதீஸ் வந்து 5529. ஏன்னா சில ஆயத்துகள் காட்டுவாங்க. ஏன்னா இந்த வன்முறை கும்பலை சார்ந்த ISIS இது மாதிரியான அமைப்புகள்லாம் முஸ்லீம்கள்ட்ட வந்து பிரச்சாரம் பண்ணும்போது அவங்க காட்டுவாங்க. 4வது அத்தியாயத்துடைய 75வது வசனம், 76வது வசனம். மேலும் பலவீனர்களாக அடக்கி ஒடுக்கப்பட்ட ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஆகியோருக்காக Allahvin வழியில் நீங்கள் போர் புரியாமல் இருக்க என்னதான் காரணம்? அவர்களோ எங்கள் இறைவனே, அக்கிரமக்காரர்கள் வாழும் இவ்வூரிலிருந்து எங்களை வெளியேற்றுவாயாக, மேலும் எங்களை பாதுகாக்கக்கூடிய ஒருவரை உன்னிடமிருந்து தோற்றுவிப்பாயாக, எங்களுக்கு உதவி செய்பவரையும் உன்னிடமிருந்து தோற்றுவிப்பாயாக என்று பிரார்த்தனை செய்கின்றார்கள். இங்க பெண்களும் குழந்தைகளும் பலவீனர்களும் பிரார்த்தனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீங்க இங்க சும்மா உட்காந்து குரான் கிளாஸ் நடத்திட்டு இருக்கிறீங்களா? ஈமான்னு சொல்லி தரீங்களா? நீங்க வந்து இந்த மாதிரி வந்து இது பண்றீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து அரசாங்கத்திற்கு இடப்பட்ட கட்டளை. குரான்ல தனிநபருக்கு கட்டளைகள் இருக்கு, ஆணுக்கு தனியாகவும் பெண்ணுக்கு தனியாகவும் கட்டளை இருக்கு, குழந்தைக்கு தனியாகவும் பெற்றோருக்கு தனியாகவும் கட்டளை இருக்கு. அதே மாதிரி அரசாங்கத்துக்கு தனியாகவும் குடிமக்களுக்கு தனியாகவும் கட்டளை இருக்கு. இது மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரசு அமைத்ததற்கு அப்புறம் மற்ற நாடுகளில் மக்கள் நசுக்கப்படுறத போய் அங்கேயும் படையெடுத்து போங்கன்னு சொல்றதுக்காக இறக்கப்பட்ட வசனங்கள். இதுக்கு தான் சொல்றது, குரானை பற்றிய தெளிவான அறிவு இருக்கணும். ஒரு ஆயத்து இருக்கணும் அப்படின்னா அந்த ஆயத்து இறங்கின காலகட்டத்தையும் பார்க்கணும், அந்த ஆயத்து யாரை பார்த்து பேசுதுங்கிறதும் பார்க்கணும். அதுக்கு தான் தஃப்சீர் படிக்கணும் சொல்லலாம். அதாவது இதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை, சும்மா லாங்குவேஜ் புரிஞ்சால் போதும். லாங்குவேஜ் புரிஞ்சு அப்படியே போய் என்ன பண்ணும், கண்ணுக்கு கல் பல்லுக்கு பல்லுன்னு சொல்லிட்டு கட்டிங் பிளேயரோட சுற்றிக்கிட்டே இருக்கணும். எவனாவது ஒருத்தன் பல்லு எடுத்தானா நம்மளே பிடிச்சி பல்லு எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி கிறுக்குத்தனத்துக்கு நிறைய பேர் வருவாங்க. எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா இந்த வீடியோஸ் வந்து அவங்களுக்கு மூலதனம். இப்படி தான் 1998 மூலச்செலவு பண்ணி அங்கே இப்படி கொல்லப்படுறாங்க, காஷ்மீரில் இப்படி அடிக்கப்படுறாங்க, பாபர் மசூதி இடித்தாங்க, பணம் கொடுங்கன்னு சொல்லி முஸ்லீம்கள் பெருமளவில் ஒரு ஆக்டிவிட்டி என்ன நடந்துருச்சு. கோயம்புத்தூரில் நடந்த சம்பவம் அதனுடைய வலியை இன்னும் முஸ்லீம் சமூகம் சுமந்துக்கிட்டு இருக்குது. இந்த விஷயம்.